இதான் மெயினாக யூஸ் பண்ண மாட்டோம் மாஸ்டர். இது வந்து செகண்டரி யூஸ் பண்ண போகிறோம்னா இந்த ஸ்பீட் லைட்டை வந்து அது வந்து ஸ்லேவ்னு சொல்லுவோம். வணக்கம் ஜேம் லேர்னர்ஸ். கேமராவுக்கு வந்து முக்கியமாக தேவையானது ஸ்பீட் லைட் அல்லது ஃப்ளாஷ். ஸ்பீட் லைட் ஃப்ளாஷ் என்றால் என்னென்று நீங்கள் யோசிச்சு கொண்டு நிற்பீங்கள். போன சாப்டரில் சொல்லியிருப்பேன், ஒரு கேமராவுக்கு வந்து முக்கியமாக தேவை வந்து வெளிச்சம். ஸோ எவ்வளோ தூரம் வந்து சென்சருக்குள்ளே போய் லைட்ஸ் வந்து கேப்சர் பண்ணதோ வந்து அவ்வளோ முக்கியம்னு சொல்லுவோம். நீங்கள் நினைக்கலாம் இந்த எக்ஸ்டர்னல் ஃப்ளாஷை தவிர வேறு ஒரு மெக்கானிசத்தால் இன்க்ரீஸ் பண்ணலாதாண்டு. ஸோ நிச்சயமாக இந்த கொஷின் வந்து கன, அதாவது நாங்கள் டீச் பண்ணும் பொழுது கன பேருக்கு வந்து இது ஒரு கொஷனாக இருந்தது. அவங்களுடைய கொஷின் என்னென்னா வந்து உள்ளுக்க வந்து அப்ரூச்சருக்கு தானே, அப்ரூச்சரை வந்து நீங்கள் கூட்டினால் வெளிச்சம் பெறும், ISO கூட்டினால் வெளிச்சம் பெறும், ஷட்டர் ஸ்பீட்டை வந்து கொஞ்சம் மைனூட்டாக குறைச்சிங்கன்னா அதுக்குரிய ஒரு பல்ப் தன்மையை எடுத்துக்கொள்ளலாம். இதை தவிர ஃபைனலாக வந்து எப்படி அதாவது லைட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்னு சொன்னால் கம்பன்சேஷன், அதாவது எக்ஸ்போஷர் கம்பன்சேஷன், பிரைட்னஸை வந்து அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். ப்ராக்கெட் இருக்குது, அந்த ப்ராக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். அதெல்லாமே வந்து ஜஸ்ட் அதெல்லாமே வந்து ஒரு ப்ரொஃபஷனல் வந்து கேட்டிங்கன்னா இல்லை, அது வந்து ஒரு எமர்ஜென்சி யூசேஜ் தான் அதெல்லாம் பாய்க்கிறது. ஸோ நீங்கள் ப்ரைடல் அண்ட் குரூமை வந்து எடுக்கும் பொழுது வந்து கட்டாயம் ஒரு நெக்லஸ் போட்டிருப்பாங்க, இயரிங்ஸ் போட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையும் வந்து தவிர்க்கிறதுக்கு தான் நாங்கள் ஸ்பீட் லைட் பாவிக்கிறது. ஸ்பீட் லைட் அண்ட் ஃப்ளாஷ் பாவிக்கிறதுனுடைய தன்மையை சொல்லி போட்டு உங்களுக்கு உடனே வந்து வீடியோ காட்டணும் என்னென்ன செய்கிறேன். ஸ்பீட் லைட் அண்ட் ஃப்ளாஷ் வந்து பாவிக்கிறதுக்கான தன்மை வந்து உங்களை வந்து ஒரு ப்ரொஃபஷனல் லுக்காக காட்டிக்கொள்ளும். அதாவது நான் இப்படி கேமரா பிடிக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி ஐ மீன் நல்லா தானே இருக்குது இல்லையா? இதை வந்து பாருங்க, இப்படி நார்மலாக எடுத்தால் எப்படி அரியணமாக இருக்குன்று. ஸோ வெளிச்சம் வந்து நாங்கள் எங்களுக்கு எவ்வளோ வெளிச்சம் ஒரு சப்ஜெக்டில் வந்து படணுமோ அவ்வளோ வந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி வந்து ஸ்பீட் லைட்டில் வந்து நீங்கள் கணக்காக லைட் ரிஃப்ளெக்ஷன் பண்ணலாம், பவுன்ஸ் பண்ணலாம். லைட் வந்து எவ்வளோ தூரம் எங்களோட கஸ்டமர்ஸுக்கு வந்து ஹாப்பியாக்க முடியுமோ அதை வந்து பண்ணலாம். அடுத்தது வந்து ப்ரைடல் பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து நெக்லஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, இயரிங்ஸ் போட்டிருப்பாங்க, கணக்காக ஷைனியான விஷயங்கள் போட்டிருப்பாங்க. அது வந்து அதனுடைய ஷைனி தன்மை எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வர்றது வந்து ஒன்லி நாங்கள் ஸ்பீட் லைட் பாவிக்கிறதால தான். எஸ், இங்கே நீங்கள் வீடியோவில் பார்க்குற அந்த லைட்ஸ் எல்லாமே வந்து அது வந்து ஒரு எப்படி சொல்லுமெண்டா, எஸ் அதில் வந்து ஜுவல்லரி இருக்குது, இதில் வந்து இப்படியான ஷைனிங் பார்ட்ஸ் இருக்குன்னு காட்டுமே தவிர ஆனால் ஷைனிங் பண்ணக்கூடிய தன்மை இருக்காது. ஆனால் ஃப்ளாஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஷைனிங் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும், எங்கே எங்கே ஸ்டார் பில்லிங் எல்லாம் பெறும். அதே மாதிரி வந்து ஃப்ளாஷில் இருக்கிற மிகவும் முக்கியமான தன்மை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இடத்துக்கு ஷடோ விழுதுன்னா பாருங்க. இப்போ நான் இந்த கை வைத்தும் பொழுது சன்லைட்ஸை தான் பாய்க்கிறேன். சன்லைட்டை பாய்க்கும் பொழுது இங்கெல்லாம் எனக்கு வந்து ஷடோ விழுகுது. அந்த ஷடோ முழுக்களும் வந்து ஸ்பீட் லைட்டால் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்.
கன பேருக்கு அந்த செட்டிங் தெரியாது, ஆனால் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் இந்த ஸ்பீட் லைட் உங்களுக்கு காட்ட போகிறேன் பாருங்க. ஸ்பீட் லைட் வந்து ஃப்ளாஷ்ன்னு சொல்லலாம், ஸ்பீட் லைட்டுன்னு சொல்லலாம். ஒவ்வொரும் ஒவ்வொரு வெரைட்டி. நான் இது வந்து வச்சிருக்கிறது கேனோண்ட இங்கே இருக்குது. இது வந்து கோடக்ஸ்ன்றது தேர்ட் பார்ட்டி, இது வந்து நைக்கான். எல்லாமே பாக்ஸ் மாதிரி பாக்ஸ் மாதிரி இருக்குது. எடுக்கலாம், பிரச்சனை இல்லை, எடுத்து காட்டுறேன். இது எல்லாமே வந்து சாப்டரில் வந்து போக போக வர போகிறது. ஸோ இந்த இருக்குது, இது வந்து கோடக்ஸ் காட்டுறேன். கோடக்ஸ்ன்ற வந்து we one சின்னு சொல்லி நல்ல வைரல், நல்ல அதாவது மோஸ்ட் ஆஃப் the people வந்து இதை யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து நிக்கோன்ட வந்து இங்கே இருக்குது. இது வந்து made in China, Nikon speedlight S P செவன்டீன்னு சொல்லி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நாங்கள் பாவிக்கக்கூடிய தன்மை இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே இருக்கத்தக்கன நான் உங்களுக்கு மெயினாக வந்து காட்ட போகிறது வந்து இந்த கேனான் ஸ்பீட் லைட்டை காட்டினா உங்களுக்கு ரொம்ப விளங்கும்னு நம்புகிறேன். ஸ்பீட் லைட் வந்து நீங்கள் கடையில் புதுசாக வாங்குறீங்கன்னா வந்து நினைவில் கொள்ள வேண்டியது எவையாவன என்றால், ஸ்பீட் லைட் வந்து ரொட்டேட் பண்ண வேணுமுங்க. ரொட்டேட் பண்ணால் தான் ஸ்பீட் லைட் வாங்குறதே வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு தான், அதாவது வந்து லைட்டை வந்து பவுன்ஸ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? லைட் வந்து இப்படி நாங்கள் பவுன்ஸ் பண்ண வேணும். அப்படி அதுக்காகத்தான் நாங்கள் வாங்குறது. சில ஸ்பீட் லைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிந்து இது வந்து ரொட்டேட் பண்ணும், இதுக்கும் ரொட்டேட் பண்ணும். ஆனால் சில ஸ்பீட் லைட் எனக்கு தெரியும் வேறு ஆட்கள் வந்து பாவிச்சவங்க ரொட்டேட் பண்ணாது, ஜஸ்ட் இப்படியே இருக்கும். அதாவது இப்படி இப்படிலாம் ரொட்டேட் பண்ண முடியாது. அந்த ஸ்பீட் லைட் ஒரு நாளும் வாங்காதீங்க. அது காரணத்துக்கு அப்பாற்பட்டது. என்னத்துக்கு அப்போ நீங்கள் பாவிக்கும் போது ஸ்பீட் லைட் வந்து பவுன்ஸ் பண்ண வேணும். அதை பவுன்ஸ் பண்ணுற தன்மை இல்லாட்டி வாங்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. ஸ்பீட் லைட்டில் வந்து நாங்கள் முதலே சொல்லியிருப்போம், ஜூம் இன் லைட் எல்லாம் இருக்குது. அதாவது ஜூம் இன் லைட் இன் பவர். அதாவது இதில் வந்து நான் நினைக்கிறேன் டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா twenty five to one O five வரைக்கும் வந்து இந்த சென்சர் வந்து லைட் வந்து ஜூம் பண்ணும். அதாவது கேமராண்ட செட்டிங் கேட்ட அளவு ஜூம் பண்ணும். பேசிக்காக இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறபடியாக உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்காக ஒரு ஸ்மூத்தாக கொண்டு வரோம் பாருங்க. இது வந்து ஸ்பீட் லைட். ஓகேங்களா? இதில் இருக்கிறது ஃபுல்லாக கஸ்டம் ஃபங்க்ஷன் இருக்குது, மோட் இருக்குது, ஹை ஸ்பீட் இருக்குது, ஜூம் இருக்குது, ஒன் அண்ட் ஆஃப் பட்டன், இது வந்து செட் பண்ணுற பட்டன், இது பைலட். பைலட்னு சொன்னால் ஃப்ளாஷ் பண்ணுற தன்மை இருக்குது. பைலட் வந்து வெல் ஃப்ளாஷ்ன்னு சொல்கிறத விட ஒரு டெஸ்டிங் லைட்டுன்னு சொல்லுவோமே, அதாவது லைட் வந்து ஒர்க் பண்ணுதா இல்லையான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுறது. இப்போ நான் ஒன் பண்ணிவிட்டு இதை இப்படி இந்த பைலட்டை வந்து நான் அமுத்தினா ஒர்க் பண்ண வேணும். ஆனால் இதில் வந்து பேட்டரி சார்ஜ் வந்து இல்லைன்னு சொல்லுது. ஆனால் உங்களுக்கு இதில் நான் வேணும்டா காட்டுறேன்னு இந்த நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாதானே. இங்கே பாருங்க, இப்படி அடித்தா ஒர்க் பண்ணுதானே. இங்கே பாருங்க, இது வந்து இதில் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு அதாவது கோடாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஃப்ளாஷ் பண்ணுன்னு சொல்லி அந்த ஒரு தன்மையில் இருக்குது. அதே மாதிரி பைலட்டில் வந்து நீங்கள் ஃப்ளாஷ் பண்ணலாம். அண்ட் வந்து இந்த கனோன் கேமராவில் வந்து கனோன் ஸ்பீட் லைட்டில் இருக்கிற ஒரு மிகவும் துல்லியமான விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து இந்த டபுள் ஏ பேட்டரி தான் பாவிக்கிறோம். சரிதானே? Double A battery double A battery வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவில் வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேணும். பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் தெரியும் தானே? இந்த பேட்டரி வந்து இந்த பக்கம் கீழே போகணும். இது வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி தான் நான் யூஸ் பண்ணுறது. மெயினாக காரணம் வந்து ஒவ்வொரு ஒரு பேட்டரியாக வாங்கி வாங்கி அதுக்குரிய கோஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படி போகும். ஸோ இந்த லைட்டை வந்து நீங்கள் ஃப்ளாஷ் பண்ணும்பொழுது மெயினாக நீங்கள் வெட்டிங்ஸில் வந்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம் கன பேருக்கு தெரியாது. கன பேர் வந்து இப்படியே அடித்து கொண்டிருப்பாங்க. இது வந்து மிகவும் தப்புங்க. கேமரா வந்து இந்த இந்த ஸ்பீட் லைட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விஷயம் ஒன்று வருது. எப்படி எடுத்தாண்டு பார்த்தீங்க தானே, இப்படி எடுத்துட்டு இதில் ஒரு கிளிப் இருக்குது, அந்த நொப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். டிஃப்யூசர், இது வந்து டிஃப்யூசர், இது வந்து டிரான்ஸ்லூசன்ட், அதாவது வந்து லைட்டை வந்து அப்படியே ஹாஷாக அடிக்காமல், அதாவது பேர்ன் பண்ணதில்லை. இப்போ பாருங்க, என்னுடைய கேமரா வந்து இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிற கேமரா வந்து இந்த சன்லைட் வந்து பேர்ன் பண்ணுது இங்கால. இது பேர்னிங்னு சொல்கிற ஒரு டூ மச் வெளிச்சம் வருது. ஆனால் இதை வந்து எடிட்டிங்கில் நான் அட்ஜஸ்ட் பண்ணுறபடியே உங்களுக்கு சில நேரம் தெரியாமல் இருக்கலாம். இது வந்து இந்த ஒயிட் ஸ்கார்ட் இருக்குது தானே, இது வந்து பவுன்ஸ் கார்ட். பவுன்ஸ் கார்ட்டுண்டா டிஃப்யூசரை வந்து நாங்கள் ஏழுமான அளவுக்கு லைட்டை வந்து ஸ்ப்ரெட் பண்ண பார்க்குறோம், ஒரே ஸ்பாட்டில் அடிக்காமல் ஸ்ப்ரெட் பண்ண பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பவுன்ஸ் கார்டு என்ன செய்யணும்னு சொன்னால், நம்மளோட சின்னுகள் எங்கேயாவது கொஞ்சம் ஷடோ விழுதுண்டா அதை வந்து இதே என்ன செய்யணும்னா ஏழுமான அளவுக்கு கொஞ்சம் ஷடோ இல்லாமல் காட்டுவோம். அதுதான் அதனுடைய தன்மை. இந்த பவுன்ஸ் கார்டு வந்து மிகவும் முக்கியம். எப்படின்னு சொன்னால் ப்ரைடலில் ஷூட் பண்ணும்பொழுது கன பேர் யூஸ் பண்ணுறையில காரணம் என்ன தெரியல. இந்த லென்ஸ் பா ஸ்பீட் லைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைவ் எயிட்டி இஎக்ஸ் டூ. எனக்கு தெரிஞ்சு கனோண்ட ஸ்பீட் லைட் வந்து ஃபோர் எயிட்டி இருக்குது. இது five four sixty, five eighty, six forty என்று சொல்லி ஒவ்வொரு பிராண்டில் போய் இது நடுவில் இருக்கும் பொழுது வா வாங்கினது. எஸ், நீங்கள் நினைக்கலாம் வந்து photography யில் வந்து சார் கன பேர் வந்து ஸ்டாண்ட் ஸ்டாண்டில் போட்டுட்டு ஒரு நாலு மூணு ஃப்ளாஷ் வச்சு அடிப்பாங்கன்னு சொன்னால் அது எல்லாமே ஒரு போகிற சாப்டரில் நாங்கள் படிக்க போகிறோம் டீட்டெயிலாக. ஆனால் இப்போ உங்களுக்கு வேணும்டா டீட்டெயிலாக சொல்கிறேன், இப்போ பிரச்சனை இல்லை. இன்ஃப்ரா ரெட் இருக்குது தானே, இந்த சிவத்து இன்ஃப்ரா ரெட் வந்து நாங்கள் பார்க்குற ஸ்பீட் லைட்டும் இந்த ஸ்பீட் லைட்டும் வந்து கனெக்ட் ஆகணும். பேசிக்கலி ரெண்டு ஸ்பீட் லைட் இங்கே இருக்கு பாருங்கள், இன்ஃப்ரா ரெட், இது இன்ஃப்ரா ரெட்டும் கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆகிறது எப்படின்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் மாஸ்டர் மாஸ்டராக யூஸ் பண்ண போகிறோம்னா இதான் மெயினாக யூஸ் பண்ண மாட்டோம் மாஸ்டர். இது வந்து செகண்டரி யூஸ் பண்ண போகிறோம்னா இந்த ஸ்பீட் லைட்டை வந்து அது வந்து ஸ்லேவ்னு சொல்லுவோம். மாஸ்டர் அண்ட் ஸ்லேவ் வந்து இந்த ஸ்பீட் லைட்டுக்கு வந்து மிகவும் ஒரு இங்கிலீஷில் ஒரு மறக்க முடியாத ஒரு டேர்ம். அதை வந்து நீங்கள் என்ன செய்வீங்கன்னா கேமராவை ஒன் ப ஸ்பீட் லைட்டை ஒன் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு வந்து master and slave A one two three four அந்த ஒரு செட்டிங்கில் நீங்கள் செட் பண்ண வேணும். போகிற போகிற சாப்டரில் வந்து உங்களுக்கு நான் ஏழுமான அளவுக்கு ஒரு டீட்டெயிலாக வந்து ஸ்பீட் லைட்டின் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் படிச்சு கொண்டிருக்கிறது என்னென்னா ஸ்பீட் லைட்டுண்டா என்ன, ஸ்பீட் லைட் ஏன் பாவிக்கணும், ஸ்பீட் லைட் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும்தான் பார்க்குறோம். இனி போகிற போகிற சாப்டரில் வந்து நாங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஸோ இது வந்து இந்த ஒன் பண்ணினா இதில் வந்து ஸ்பீட் லைட் ஒன்று வெளிச்சம் அடிக்கும். லைட் போடலாம், லைட் போடாம விடலாம். இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த ஸ்பீட் லைட்டில் வந்து சாதாரணமாக ஒரு நீங்கள் ஒரு பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் கேமராவை எடுங்க. கேமராவை எடுத்துட்டு இந்த ஹொட்சுவன் ஹொட்சுவன் வந்து கனெக்ட் பண்ணி லொக் பண்ணுங்க. இது லொக் சிஸ்டம், புரியுதானே? இந்த அருகே பாருங்கள், இதில் வந்து இப்படி போகிறது லொக் சிஸ்டம். லொக் பண்ணிட்டேன். லொக் பண்ணினோட வந்து கேமரா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெக்கக்னைஸ் பண்ணு. இப்போ வந்து அதாவது ஸ்பீட் லைட் வந்து ரெடி, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரெடின்னு சொல்லு. நீங்கள் ஸ்பீட் லைட் போட்டால் இந்த டயல் பட்டன் முன்னுக்கு இருக்கணும், அதாவது கேமரா எடுக்கிற சைட், மற்றது இந்த நம்பர் லோகோவும் வந்து முன்னுக்கு இருக்கணும். இவ்வளவும் தான் நீங்கள் கேமரா அதாவது பின்னுக்கு இருக்கிறவருக்கு வந்து தெரிய வேண்டியது. அப்புறமா வந்து நீங்கள் ஒரு பேசிக் பிகினராக இருந்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மோட் இருக்குது. மோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிடிஎல், மற்ற லென்ஸில் மற்ற இதில் வந்து இடிடிஎல் இருக்குது, மற்றது க மேனுவல் இருக்குது, மற்றது வந்து மல்டி. இது மூன்றுமே வந்து ஒரு விதமான மோட். ஒரு விதமான மோட் என்றால் கேமரா வந்து கஸ்டமாக நீங்கள் பில்ட் பண்ணி சென்சர் அதாவது ஃப்ளாஷ் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் மேனுவலை யூஸ் பண்ணலாம். மல்டி என்றது வந்து நாலு மூன்று நான் சொன்ன மாதிரி ஸ்லேவ்ஸ் பாய்க்கும் பொழுது மல்டி யூஸ் பண்ணலாம். மற்றது வந்து டிடிஎல் அல்லது இடிடிஎல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது எதுக்குன்னு சொன்னால் ஒரு பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிற நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதே ஃபங்க்ஷனை அப்ரேச்சர் எல்லாத்தையுமே வந்து இதில் காட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எதில் விடுறேன்னு சொன்னால் மோட் வந்து டிடிடிஎல் விட்டுட்டு நார்மலாக நீங்கள் கேமரா ஆன் பண்ணிவிட்டு அடித்தால் அது அடிக்கணும். இது வந்து பேட்ரி கொஞ்சம் சார்ஜ் இல்லாதபடியால் அந்த ஒரு பிரச்சனை கொடுக்குது. ஆனால் உங்களுக்கு நான் என்னுடைய மற்ற கேமரா மற்ற லென்ஸ் மற்ற ஃப்ளாஷ் ஸோ இதுக்கு வந்து நான் இந்த ஸ்பீட் லைட்டை போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதில் போட்டு நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு மேனுவலை இல்லாமல் இடிடிஎல் போட்டுட்டு நீங்கள் ஸ்பீட் லைட் இப்படி வச்சுட்டு அடித்தால், அதாவது இப்போ கேமரா ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணிவிட்டு நார்மலாக வந்து நான் உங்களுக்கு இப்போ ஃபோட்டோ அடித்தா அடிக்கணும். பாருங்க, இன்னும் சென்சர் செட் பண்ணலையே போல். எஸ், ஓகே. இப்போ வந்து மெயினாக வந்து பார்த்தீங்களா நான் காட்டை வச்சு கொண்டு அடிக்கிறேன். இப்போ படிச்சுட்டு பார்த்தீங்களா, இது வந்து இடிடிஎல்னு சொல்கிறது. இப்படி அடித்தா இடிடிஎல். ஓகே, ஸோ இவ்வளோதான் விஷயம் என்று இல்லை, இது கன விஷயம் இருக்குது. இன்றைக்கு நீங்கள் படிக்கிற சாப்டர் வந்து மெயினாக வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது எதுலன்னு சொன்னால் ஸ்பீட் லைட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுற விஷயம்தான். ஸோ இப்படி நீங்கள் ஸ்பீட் லைட்டை போட்டு கண்ட்ரோல் பண்ணும் பொழுது, ஸோ இப்போ வந்து நீங்கள் ஸ்பீட் லைட்டில் வந்து நார்மலாக இப்படி எடுத்துகிட்டு தேவையான இடத்துக்கு ரொட்டேட் பண்ணுங்க. மற்றது இப்படி நீங்கள் இந்த சைட்டால் வேணுமென்றால், அதாவது சீலிங்குக்கு டச் பண்ணி நம்மளோட ப்ரைடலை வந்து கவர் பண்ணணும் அல்லது ஏதாவது சப்ஜெக்டை வந்து கவர் பண்ணணும்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நம்பர் சொல்லும், அதாவது செவன்ட்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபோர்ட்டி ஃபைவ்னு சொல்லும். இந்த நம்பர் வந்து ஆங்கிள், ஆங்கிளுக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது. இதுக்கு வந்து ரொட்டேஷன் வந்து இங்கே பாருங்கள், ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஹண்ட்ரட் Yeah sixty seventy five எயிட்டின்னு போய் கொண்டிருக்கும் நம்பர்ஸ். இது வந்து கட்டாயம் நீங்கள் யூஸ் பண்ணணும். மெயின்லி வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு ஃபில்முக்கு நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் எவ்வளவு ஆங்கிளில் வந்து இந்த ஸ்பீட் லைட் ஃப்ளாஷ் பண்ணுதுன்றது வந்து தெரிய வேணும். அதுக்காக நீங்கள் பாவிக்க வேண்டிய நம்பர்ஸ். வெட்டிங்ஸில் நீங்கள் பாவிப்பீங்களான்னு என்ன கேட்டிங்கன்னா நாங்கள் பாவிக்கிறது இல்லை. மெயினாக வந்து எங்களுக்கு தெரியும் தானே, இப்போ வந்து இதை எப்படி பவுன்ஸ் பண்ணினா இங்கே பவுன்ஸ் பண்ணுமென்று சொல்லி டைரக்ஷன் தெரியும். ஆனால் ரெண்டு மூணு பெரிய பெரிய கேமராக்களோட ஒர்க் பண்ணும்பொழுது வந்து ஆங்கிள்ஸ் கேட்பாங்க. எவ்வளோ ஆங்கிள் எனக்கு ஷூட் பண்ணு, பட்டர்ஃப்ளை ஷாட்ஸ் பண்ணணும், மற்றது என்ன கீ பேல் கீ, அதாவது பேக்ரவுண்டில் வந்து நீங்கள் ஃப்ளாஷ் பண்ணணும்னு சொன்னால் எல்லாமே வந்து கீ லைட்டிங்கில் வந்து இருக்கிற ஒரு மெயின் ஆப்ஜெக்டிவ் திங்ஸ். அது இன்றைக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஒரு கேமராவுக்கு வந்து வெளிச்சத்தை வந்து நாங்கள் கொண்டு வரோம்னு சொன்னால் ஸ்பீட் லைட் முக்கியம். ஸ்பீட் லைட் வந்து என்ன செய்யும்னு சொன்னால் நாம் தேவையான விஷயத்தை வந்து வெளிச்சத்தை எங்கெங்கே கொண்டு வரணுமோ அங்கங்கே வந்து நாங்கள் வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடிய தன்மை இந்த ஸ்பீட் லைட்டுக்கு இருக்குது. ஸ்பீட் லைட்டில் வந்து இந்த ஸ்பீட் லைட் எல்லாம் நாங்கள் ஜெனரலாக சொல்ல போனால் பேட்டரிக்கு வந்து சார்ஜ் போடலாம். மற்றது வந்து கேபிளை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எல்லாமே வந்து இந்த இதில் இருக்குது. சரிதானே? போர்ட்டுகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சார்ஜிங் பண்ணலாம். ஸோ பேட்டரி அப்படியே வச்சுக்கொண்டு அப்படியே ஃப்ளாஷ் பண்ணலாம். மற்றது இதனுடைய ஃப்ளாஷுக்கும் மற்ற ஃப்ளாஷுக்கும் வந்து கேபிளை நீங்கள் யூஸ் பண்ணி ஃப்ளாஷ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இந்த விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பீட் லைட் என்ற என்னென்ற ஒரு விளக்கத்தை இது தந்திருக்கு. ஜஸ்ட் ஜேம் லேர்னர்ஸ் ஏதாவது கொஷின் இருந்தால் நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் யூடியூப்பில். நல்லபடியாக செய்யலாம். அடுத்த சாப்டரில் தான் நான் உங்களுக்கு வந்து என்னுடைய இருக்கிற இந்த Nikon Canon third party speed light வந்து எவ்வளோ வேர்த்திட்டா, என்னென்ன இதனுடைய ஃபீச்சர்ஸ், இதனுடைய டீட்டெயிலை பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்ததாக வந்து நாங்கள் ஸ்பீட் லைட்டை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதாவது உண்மையிலேயே மேனுவலாக உள்ளுக்க போய் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது வந்து படிக்க போகிறோம். ஸோ டியூன் இன், கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தெரிஞ்ச ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அன்டில் தென், இது உங்கள் Jeyam learners from Jeyammaruthiproductionsacademy. Bye guys.